வீட்டில் இப்படி மட்டும் மாடி படிக்கட்டு அமைக்கவே கூடாது. தெரியாமல் வைத்திருந்தாலும் மாத்திடுங்க. இந்த திசை மிகவும் மோசம். வீட்டின் அமைப்பில் ஒவ்வொரு பகுதியும் முக்கியத்துவம் கொண்டது. அந்த வகையில் படிக்கட்டு என்பது பூமியில் இருந்து மேல் நிலைக்கும் செல்லும் வழியாக இருப்பதால் அதன் திசை மற்றும் அமைப்பு வாழ்க்கையின் ஓட்டத்தையே தீர்மானிக்கும் சக்தி உடையதாக vastu சாஸ்திரம் கூறுகிறது. தவறான திசையில் அமைந்த படிக்கட்டால் வாழ்வில் குழப்பங்கள் ஏற்படும் என்று நம்பப்படுகின்றன. வடக்கை நோக்கி ஏறும் படிக்கட்டு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இது செல்வாக்கும் புகழும் உயர்வு வாய்ப்புகளும் கொடுக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இது தொழில் வளர்ச்சி, பணவரவு அதிகரிப்பு, மகிழ்ச்சி போன்றவற்றை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வகை அமைப்பில் குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக அமையும். கிழக்கை நோக்கி படிக்கட்டு அமைந்திருந்தால் அது நலமளிக்கும் vastu அமைப்பாக கருதப்படுகிறது. இது அறிவு வளர்ச்சி, ஆன்மீக தூண்டல், நல்ல விஷயங்களில் ஈடுபாடு போன்றவற்றை அதிகரிக்கிறது. குறிப்பாக கல்வி மற்றும் தொழில்துறையில் இருக்கும் நபர்களுக்கு இது மிகவும் சிறந்த அமைப்பாக இருக்கும். மேற்கே ஏறும் படிக்கட்டு வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தை காட்டும். இது அதிக மாற்றங்கள் இல்லாமல் சமநிலையான வளர்ச்சியை தருமாம். தொழிலிலும் குடும்பத்திலும் ஒரு நிலைத்தன்மை ஏற்படும். ஆனால் மிக அதிக விரைவான வளர்ச்சி இதன் மூலம் கிடைப்பதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீட்டில் தெற்கே ஏறும் படிக்கட்டு இருந்தால் அது மிக கவனிக்க வேண்டியவை ஒன்று. vastu விதிகளின்படி இது தவறான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது நிதி சிக்கல்கள், குடும்ப தகராறுகள், மன அழுத்தம், நோய்கள் போன்றவற்றை உண்டாக்கும் வாய்ப்பு அதிகம் என கூறப்படுகிறது. தெற்கு திசையில் படிக்கட்டு அமைந்திருந்தால் நிழல் விஷயமும் முக்கியமாக கருதப்படுகிறது. அந்த நிழல் வாசலில் விழும்போது வீட்டிற்குள் ஆழமான குளிர்ச்சி, அமைதியின்மை, உறவுகளில் சண்டைகள் போன்ற விளைவுகளை உண்டாக்குமாம். இது மனநலத்தையும் பாதிக்கக்கூடும். தவறான திசையில் அமைந்த படிக்கட்டால் தனிப்பட்ட நபரின் எண்ணங்கள் குழப்பத்துடன் அமையும். வாழ்க்கையில் எடுத்த முடிவுகள் தவறாகும். இது தொழில், உறவுகள், உடல் நலம் என அனைத்திலும் எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும். சிறு தவறு கூட பெரும் பின் விளைவுகளை ஏற்படுத்துமாம். சிறு தவறு கூட பெரும் பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் vastu வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர். எனவே வீடு கட்டும் முன்பே vastu ஆலோசனையுடன் படிக்கட்டுடன் திசையை தேர்வு செய்வது மிகவும் அவசியம். சரியான திசையை பின்பற்றினால் வாழ்க்கை வழுவில்லாமல் செழித்து பயணிக்கும். தவறான திசையை மாற்ற முடியாவிட்டாலும் நுண்ணிய திருத்தங்கள் மூலம் சமநிலை கொண்டு வரலாம். இதற்காக vastu நிபுணரின் உதவி பெறுவது சிறந்தது.